கிராமத்து குழந்தைகள் நண்பர்களின் தைரியம். தமிழகத்தின் அழகான கிராமமான திருமலைப்பட்டி. அங்கு ஒரு பள்ளி அருகே சில சிறிய குடிசைகள் இருந்தன. அந்த குடிசைகளில் வாழ்ந்த நான்கு நண்பர்கள் குமாரு, ரவி, மாலா மற்றும் சுமித்ரா. இவர்கள் அனைவரும் ஒரே வகுப்பில் படித்து பாடத்திற்கு பிறகு கிராமத்தில் விளையாடுவதை மிகவும் விரும்பினர். புதையலின் கதை. ஒரு நாள் பள்ளி முடிந்து அவர்கள் குளத்தின் அருகில் விளையாடிக் கொண்டிருந்தார்கள். அப்போது மாலா ஒரு பழைய கண்ணாடி பெட்டியை கண்டுபிடித்தாள். இதில் என்ன இருக்கலாம் என்று அவர்கள் ஆவலுடன் அதை திறந்தனர். பெட்டிக்குள் சில பழைய நாணயங்கள் மற்றும் ஒரு காகிதத்தில் சித்திரம் இருந்தது. அந்த சித்திரத்தில் ஒரு மரம் காட்டப்பட்டிருந்தது. குமாரு அதை பார்த்துவிட்டு, இந்த மரம் நமது பள்ளி மைதானத்தில் உள்ளது என்றான். தடம் பின்தொடர்ந்த குழந்தைகள் அவசரமாக அவர்கள் பள்ளி மைதானத்திற்குச் சென்று சித்திரத்தில் காட்டிய இடத்தில்தான் புதையல் இருப்பதை உறுதிப்படுத்தினர். ஆனால் நிலத்தை குத்த வேண்டும் என்றால் பெரிய கவசமும் கருவிகளும் தேவை. துணையாக வந்த கிராம மக்கள் அந்த புதையல் பற்றிய கதையை கிராமத்து மூதாட்டியிடம் சொன்னார்கள். மூதாட்டி, நீங்கள் நல்ல வேலைகளுக்காக இந்த புதையலை தேடியிருந்தால் அது உங்களுக்கு நல்லதே தரும் என்றாள். கிராம மக்கள் அவர்களுடன் வந்து தேட ஆரம்பித்தனர். புதையலின் மர்மம். அவர்கள் பள்ளி மைதானத்தில் பெரிய தொப்பி ஒன்றை கண்டனர். அதிலிருந்து சில பழைய முத்து நாணயங்கள் மற்றும் மரத்தால் ஆன சில பொம்மைகள் வந்தது. அந்த நாணயங்கள் பழங்காலம் சார்ந்தவை என்று கிராமத்தின் தலைமை ஆசிரியர் உறுதி செய்தார். குழந்தைகளின் புகழ். குழந்தைகளின் ஆர்வத்தால் அந்த புதையல் கண்டுபிடிக்கப்பட்டது. இதை மாவட்ட அருங்காட்சியகத்திற்கு கொடுத்து அதன் மூலம் பெற்ற பணத்தை கிராம பள்ளியின் வளர்ச்சிக்காக பயன்படுத்த முடிவு செய்யப்பட்டது. கதை முடிவு. இந்த கதையை குழந்தைகளின் நுண்ணறிவு மற்றும் தைரியம் எப்படி நல்ல செயல்களுக்கு பயன்படுகிறது என்பதை எடுத்துக்காட்டுகிறது. மூல கருத்து: குழந்தைகள் எளிய நற்பண்புகளையும் ஆர்வத்தையும் கற்றுக்கொள்வது மிக முக்கியம்.